ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் மகா சிவராத்திரிக்கு தரிசிக்க வேண்டிய இந்தியாவில் உள்ள பிரபலமான சிவாலயங்கள் என்னன்னு பார்க்கலாம். காசி விஸ்வநாதர் கோயில் வாரணாசி உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. சோம்நாத் கோவில் குஜராத், அமர்நாத் கோயில் ஜம்மு, மகாகாலேஸ்வரர் கோயில் உஜ்ஜைன் உத்தரப்பிரதேசம், கேதார்நாத் கோயில் உத்தரகாண்ட், பிரகதீஸ்வரர் கோயில் தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் தமிழ்நாடு, லிங்கராஜ் கோயில் புவனேஸ்வர் ஒடிசா, ராமநாத சுவாமி கோயில் ராமேஸ்வரம் தமிழ்நாடு, திரிம்பகேஸ்வரர் கோயில் மகாராஷ்டிரா, ஜாகேஸ்வரர் கோயில் உத்தரகண்ட், நாகேஸ்வர் கோயில் குஜராத், பாக்நாத் கோயில் உத்தரகண்ட், மத்மஹேஸ்வரர் கோயில் உத்தரகண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. ஓம் நமச்சிவாய.